ஹாய், உங்கள் Ride with me Vani. பாருங்கள், அப்படியே மூவ் ஆகி நடந்துக்கிட்டு இருந்தவங்க டம்முன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா பலாப்பழம் உளுந்து கிடக்கு. அட, பலாப்பழம் உளுந்த உழுவில் சதறி இருக்குமோன்னு பார்த்தா அது கொஞ்சம் பழுக்காததுக்கு முன்னாடி ஸ்டேஜில் உளுந்துருந்தது. பார்த்தீங்களா, உளுந்ததில் அப்படியே கீறிடுச்சு அங்கங்கே. சரின்னு நாங்கள் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணோம், அப்படியே அந்த ஒரு இருட்டாற மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே வச்சுட்டோம். ஒரு 3 நாள் கழித்து பார்த்தா ஸ்மெல்லு அப்படியே பரவ ஆரம்பிச்சிச்சு அந்த ரூம்பு ஃபுல்லாக. சரி ஓகே அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோங்க. அதுக்கு நம்ம பலாப்பழத்தை எப்போதுமே அறுக்க போகிறோம் அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் அந்த நைஃப்பில், அதாவது நைஃபு ரொம்ப பதமாக இருக்கணும், அதில் ஃபுல்லாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். எதுக்காக ஆயில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பலாப்பழத்தில் வந்து பால் வரும், அது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான். ஸோ அதை மாதிரி ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்படி நேராக ரெண்டாக கீற்றிட்டோம். பார்த்திங்களா எப்படி கீத்தியாச்சுன்னு. அந்த பலாப்பழத்தோட கலரை பாருங்கள், ஃப்ளேவரே அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து நம்ம கண்ணு முன்னாடி உளுந்து நம்மளே வந்து பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டை சொல்லவாங்க செய்யணும். அதோட தித்திப்பே தித்திப்புங்க. ஆனாலும் அதை அறுக்குங்கள வந்து அதாவது நம்ம டேஸ்ட்டை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒன்றை மட்டும் பிச்சாச்சுங்க. பிச்சு அப்படியே அதை சாப்பிட்டு பார்த்தோம், அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி அந்த நடு கொண்டு இருக்க கட்டை கிட்டையெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இதை விரித்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு அந்த பலாப்பழத்தை நம்ம பிடிச்சி இப்படி ஒரு ஆட்டு அப்படி ஒரு ஆட்டு ஆட்டணும் அப்படின்னாலே பலாப்பழம் அப்படியே பிஞ்சிக்கிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பார்த்திங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நல்லா எல்லோ கலரில், ஆனால் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டு அதை விடங்க அப்படியே சூப்பராக அப்படியே எடுத்து வச்சு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோங்க. அப்படியே உன் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம்னு கொடுத்து ஒரு வழியாக காலி பண்ணி விட்டாச்சுங்க. இந்த தடவை வந்துட்டு பலாப்பழத்தை வச்சு நம்ம எந்த ரெசிபியுமே ட்ரை பண்ணலை. ஒன்லி வந்து நல்லா பலாப்பழத்தை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே விட்டாச்சுங்க. ஸோ இன்னொரு டைம் வந்து சான்ஸ் கிடச்சா உங்களுக்கு பலாப்பழத்தில் நான் பலாப்பழ பாயாசம், பலாப்பழ ஸ்வீட் ரெசிபின்னு உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பலாப்பழம் வேணுமா, வாங்க வந்து எங்களோட சேர்ந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணி. ஏன்னா இது நம்மளே ஃப்ரெஷ்ஷாக பறித்த மாதிரி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து உளுந்து அப்படியே 3 நாளில் ஃப்ரெஷ்ஷாக வந்து அறுத்து சாப்பிட்றோம். எந்த விதமான எதுவுமே வந்துட்டு மாதக்கணக்கில் கிடப்பில் போட்டு அந்த மாதிரி இல்லாமல். ஸோ உண்மைக்குமே அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.